Hi friends, welcome back to Shanthi Kavithaigal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கவிதை இல்லைங்க, ஒரு குட்டி கதை தான். கதையோட தலைப்பு நல்ல நட்பு. டேய் செந்தில், நம்ம காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டு சுவரில் ஒரு பெரிய போஸ்டர் போட்டிருக்காங்க. அதில் இருக்கிற ஓவியம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தியா? கல்லூரி வாசலில் நின்று கொண்டிருந்த அருண் அப்பொழுது அங்கு வந்த செந்திலிடம் கேட்டான். ஆமாண்டா, நானும் பார்த்தேன். அந்த படத்தை வரைஞ்ச ஓவியரை மட்டும் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், பெருசாக ஒரு கும்பிடு போட்டுருவேண்டா, அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காரு, செந்தில் பதில் சொன்னான். அந்த நேரத்தில் நண்பன் சாரங்கனும் அங்கு வந்தான். சாரங்கா, பரீட்சைக்கு படிக்கிறதுக்காக இன்னைக்கு நைட்டு நாங்கள்லாம் அருண் வீட்டுக்கு போக போகிறோம், நீயும் வரியா? கேட்டான் செந்தில். இல்லடா, நான் வீட்டிலையே படிச்சுக்கிறேன் பதிலளித்த சாரங்கன் நிற்காது நகன்றான். டேய், தூக்கம் வராப்பில் இருக்குது, எல்லாரும் வாங்க போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்து படிப்போம். நண்பர்கள் அனைவரும் அருகில் இருந்த டீ கடைக்கு வந்தனர். செந்தில், இங்கே பாருடா, அந்த சுவரில் படம் வரைஞ்சிட்ருக்கிற அந்த பையன் நம்ம சாரங்கனை போலவே இருக்கான், அருண் ஆச்சரியமாக சொன்னான். நம்ம சாரங்கனை போல இல்லைடா, அவன் சாரங்கனே தான், வா அவன்கிட்ட போய் என்னன்னு கேட்போம் சொல்லிய செந்தில் சுவரில் வரைந்து கொண்டிருந்தவன் அருகில் வந்தான். சாரங்கா, படிக்க வரலன்னு சொல்லிட்டு இங்கே படம் வரைஞ்சிட்ருக்க, என்னடா விளையாடுறியா? ஒன்றும் இல்லைடா, எனக்கு ஓவியம் வரைகிறது, அரசியல் தலைவர்கள் படங்கள் வரைகிறது, சுவரில் எழுதுறது எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதையே பார்ட் டைம் வேலையாக மாற்றி பார்த்தேன். இப்போ நிறைய பணமும் கிடைக்குது என்றான் சாரங்கன். காலேஜில் படிச்சுக்கிட்டு தெருச்சுவரில் படம் வரைகிற வேலை பார்க்குறியே, நம்ம பசங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்களடா, அருண் உண்மையான அக்கறையோடு சொன்னான். அவங்க கிண்டல் பண்ணால் பண்ணட்டும், அது என்னை எந்த விதத்துலையும் பாதிக்காது. மனசில் திடமும் கையில் உரமும் வாயில் உண்மையும் இருந்தால் எந்த வேலைனாலும் செஞ்சு பிழைக்கலான்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. காலேஜ் முடிஞ்சது வீட்டுக்கு போய் படிச்சுட்டு ராத்திரி நேரத்தில் இது போல் படம் வரைகிறதுக்கு போவேன். இதில் கிடைக்கிற பணம் வீட்டு செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதுவும் கோயில் திருவிழா நேரங்களில் கூடுதலாகவே பணம் கிடைக்கும். இப்போ பாரேன், நேற்று கூட நம்ம காலேஜ் பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு விழாவுக்காக ஓவியம் வரைஞ்சி கொடுத்தேன். அவங்க பெரிய பணக்காரங்க, நல்ல மனசோட பெரிய அமௌண்ட்டாக கொடுத்தாங்க, சாரங்கன் சொன்னான். சாரங்கனை அப்படியே அள்ளி கட்டி கொண்டான் அருண். டேய், உனக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமை இருக்காடா, இது இவ்வளோ நாளாக எங்களுக்கு தெரியாமல் போச்சே, அருண் வியப்போடு கேட்டதோடு, உனக்கு செமஸ்டர் முடியட்டும், உனக்கு பிடிச்சிருந்தா எங்கள் அப்பா கிட்ட சொல்லி சென்னையில் பெரிய ஆர்ட் கம்பெனியில் உனக்கு வேலை வாங்கி தரேன், நீ சென்னைக்கு போவியாடா? சாரங்கனின் எதிர்காலத்திற்கும் வழிகாட்டினான் அருண்.
என்னடா சென்னைக்கு போவியான்னு கேட்டுட்ட, இங்கே அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்படுறத விட ஒரு கம்பெனியில் சேர்ந்து நிரந்தர வருமானம் பார்க்குறது எவ்வளவோ மேல். ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. எனக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்கான் கடவுளே. சந்தோஷத்தில் மாற்றுத்திறனாளி சாரங்கன் பேசிக்கொண்டே போனான். அருண் சொன்னது போலவே செமஸ்டர் பரீட்சை முடிந்த பிறகு திறமை நிறைந்த சாரங்கனுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவனை வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி புகழ்பெற்ற ஓவியன் ஆக்கினான். இதைவிட நல்ல நட்பன வேறதை சொல்ல என்ன ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நட்பு அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு கூட இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.